அடக்கினாய் ஒடுக்கினாய் அடிபணிய வைத்தாய் என்னை அடுப்படியில் வைத்தாய். கெஞ்சினாய் கொஞ்சினாய் பொய்யை விதைத்தாய் உன்னை நம்ப வைத்தாய். அலங்கரித்தாய் அழகூட்டினாய் என்னை மறக்க வைத்தாய் உன் தலையாட்டும் பொம்மை ஆக்கினாய். தூற்றினாய் அவமதித்தாய் என் தன்னம்பிக்கையை உடைத்தெறிந்தாய் என்னை ஒன்றும் அற்றவள் ஆக்கினாய். கட்டளையிட்டாய் ஆளுகை செய்தாய் என்னை மௌன அடிமையாக்கினாய். நடைப்பிணமாக என் வாழ்வை மாற்றினாய். கதற வைத்தாய் குளற வைத்தாய் என்னை தடுமாற வைத்தாய் ஏன் இந்த வாழ்வு என சலிக்க வைத்தாய். ஓட ஓட விரட்டினாய் ஓயாமல் திட்டினாய் வாழாவட்டி என பட்டம் சூட்டினாய். உன்னை எதிர்க்க ஒரு வரம் வேண்டும். உன் விழி பார்த்து பேச தைரியம் வேண்டும். நீயின்றி வாழ துணிவு வேண்டும். உன் முன் தனித்து வாழ துணிச்சல் வேண்டும். இன்று நான் மீண்டெழுந்து வந்து உன் எதிரே உனக்கு.